1 ஸ்ரீ நம்பர்ல 57ஆம் ஆண்டு வந்த கார். காருக்கு நிறைய வரலாறு வந்து சொல்றாரு நம்ம அம்மா அப்பா வந்து. 1 கோடி ரூபாய் தந்தாலும் இந்த காரை தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
பழைய கட்ட வேலை.
என்ன அது என்ன பழைய கட்டை?
அதுக்காக
நீங்க எவ்வளவு இளமையா இருக்கீங்க, என்ன பழைய கட்டன்றீங்க?
என்ன பார்த்தா இளம் வரைக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள எப்படி இருக்குன்னு தெரியும். என்ஜின் பவர், என்ஜின் பவர்னு காரையும் சொல்லலாம், நம்மளையும் சொல்லலாம்.
இப்ப காரை சொல்றீங்களா உங்களை சொல்றீங்களா?
இது வந்து எனக்கு அந்த காலத்துல இருந்து இப்படி ஒரு கார் ஒன்று ஓடணும்ன்ற ஒரு ஆசை. அப்ப வைஃப்கிட்ட போய் கேட்டிருக்கிறாரு, இந்த காருக்கு எப்படி பொடி அடிக்கலாம். அப்ப அவ சொல்லியிருக்காவ, என்ன பார்த்தா நீங்க 1957ஆம் ஆண்டு வந்த கார், நானே பிறக்கல, இப்ப தற்சமயம் எனக்கு 64 வயது, நான் அதை இப்போ ஒரு 30 வருஷமா நான் வச்சிருக்கிறேன்.
ஓகே. ஓ,
பகுதி என்னன்னு சொன்னால், எங்க போற இப்ப நாங்க கார்ல ஓடிக்கொண்டு போகக்குள்ள எல்லாரும் இப்படி கையை காட்டுவாங்க.
ஹிட்லர் கேட்டு பாலைவனத்துக்குள்ள ஓடுறதுக்காக தான் இந்த கார் டிசைன் பண்ணான்.
ஓடுறதுதான் இது.
1975க்கு முதல் வந்த கார் ஒன்றுக்குமே பூவை செக் பண்ற இல்லையாமே.
பண்றது.
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்றதுல சந்தோஷம். வேறொரு வீடியோ எடுக்கிறதுக்காக இங்க நாங்க வந்திருந்தோம். நம்மளோட அம்மா அப்பாவை ஒரு அவரோட டேலண்ட்டை பத்தி நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்காக இங்க வந்திருந்தோம். வந்த இடத்த பார்த்தா இந்த காரை கண்டோம். 1 ஸ்ரீ நம்பர்ல இந்த காரை கண்டோம். இந்த காருக்கு நிறைய வரலாறு வந்து சொல்றாரு நம்ம அம்மா அப்பா வந்து நிறைய வரலாறு வந்து சொல்றாரு. கிட்டத்தட்ட 68 வயசா உங்களுக்கு? 64ண்டா
எனக்கு இப்போ 64 68 வருஷம் வந்து 57ஆம் ஆண்டு வந்தது.
68 வயசு இந்த காருக்கு. 57ஆம் ஆண்டு வந்த கார், கிட்டத்தட்ட 68 வயசாம் இந்த காருக்குன்னு சொல்லி சொல்றேன். சோ அதை பத்தி என்னன்னு சொல்லி கேட்போம். இந்த கார் எப்படி ஓடும், ரைடிங் கண்டிஷன், அவர் இப்பயும் ஓடிக்கொண்டிருக்கு. இந்த கார் ஓடக்கூடிய ஒரு வகையில இருக்குது. 1 கோடி ரூபாய் தந்தாலும் இந்த காரை தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. 1 கோடி ரூபாய் தந்தாலும் தர மாட்டேன், அப்படி தாரன்னு சொன்னாலும் வைஃப் விட மாட்டாவா?
அவ நான் கொடுத்து போட்டு புது காரை எடுப்போம்னு தான் பார்க்குறேன். அவ சொல்கிறான் கொடுக்க வேணாம், கொடுக்கப்படாது, நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நான் விற்க விட மாட்டேன்னு சொல்கிறாள்.
இந்த காரை தான் வச்சுக்கொள்ளணும். ஓகே ஓகே.
இப்போ நான் வந்து இறுதி பழைய கட்ட வேலை அவ அதுக்காக
என்ன அது என்ன பழைய கட்டை? நீங்க எவ்வளவு இளமையா இருக்கீங்க, என்ன பழைய கட்டன்றீங்க?
என்ன பார்த்தா இளம் வரைக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள எப்படி இருக்குன்னு தெரியும். என்ஜின் பவர், என்ஜின் பவர்
இப்ப காரை சொல்றீங்களா உங்களை சொல்றீங்களா?
காரையும் சொல்லலாம், நம்மளையும் சொல்லலாம். என்ன வயசு போக போக அதில் குணத்தை காட்டித்தானே ஆகும்.
அது சரி,
எவராக இருந்தாலும், காராக இருந்தாலும், மனிதனாக இருந்தாலும், நம்மளோட வயசு ஒன்று ஒன்று குறைஞ்சி போக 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 நம்மளோட ஒரு இதை நம்மளோட என்ஜின் பவரை காட்டும்.
காட்டித்தானே உண்மைதான் அது. ஓ, எனக்கும் ஜோய்க்கும் வயசு போய் கொண்டு இருக்கு.
உங்களுக்கும் போய் கொண்டிருக்கு.
கெதியா Subscribe பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
ஆனால்
என்ன வயசு போய் கொண்டு வர இருக்கு, ஒன்றும் செய்யலாது, இருக்க இயலாது.
நெடுக நாம் இளமையாக இருக்க மாட்டோம், ஒரு நாளும் இருக்க முடியாது, எப்படியோ போய்கொண்டு தான் இருக்கும்.
எஸ், ஓகே. இந்த காரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த காரை பிரச்சனைன்னு சொன்னால், இது வந்து எனக்கு அந்த காலத்திலிருந்து இப்படி ஒரு கார் ஒன்று ஓடணுமென்ற ஒரு ஆசை, ஒரு Volkswagen car ஒன்று ஓடணுமென்ற ஆசை. என்ஜினியர்கிட்ட கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் பாலைவனத்தில் ஓடுறதுக்கு தண்ணி ஊற்றி ஓடாத ஒரு கார் ஒன்று சரி பண்ணணும்னு சொல்லி. சரி என்று போட்டு என்ன செய்தாருன்னு சொன்னால், இவர் ஒரு காரை சரி பண்ணாங்க. சரி பண்ணி எடுத்தா இந்த காரை என்ஜினை சரி பண்ணி போட்டு இதுக்கு பொடி அடிக்கும், இந்த காருக்கு மேலே பொடி அடிக்கணும்டா, எப்படா இந்த காருக்கு பொடி அடிக்கிற ரெண்டு கேட்டால் அவர் இன்ஜினியர் ஒரு பல இதை பற்றி ஓடி திரிஞ்சிருக்காரு, அப்படி பிளான் போட்டு இப்படி ஓடியெல்லாம் திரிஞ்சிருக்காரு அந்த பொடி அடிக்கிறதுக்கு. அப்போ வைஃப்கிட்ட போய் கேட்டிருக்கிறாரு, இந்த காருக்கு எப்படி பொடி அடிக்கலாம். அப்போ அவ சொல்லியிருக்காவ, என்ன பார்த்தா நீங்க ஓ சரியோ
அப்ப என்ஜினியர் வைஃப் எப்படி இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன்.
கட்டம் கற்பமா இருந்தவ இல்ல, அந்நேரம் கற்பமா இருந்தவை அவ கற்பவதியா இருந்திருக்கா.
ஓகே.
கற்பவதியா இருந்தோடனே அவர் உடனே பார்த்தாரு, என்ஜினியர் பார்த்தாரு, ஓ சரி ரெண்டு போட்டு பார்த்தா இங்கே பாருங்க முன்னுக்கு அப்படி வாங்க, முன்னுக்கு வாங்க. உடனே என்ன செய்யறாருன்னு சொன்னா இப்படியே வந்து அவர் வைஃப் எப்படி இருந்தாவோ கற்பமா இருக்கக்குள்ள எடுத்தது தான் இது.
அண்டா இப்படி வயிறு இருக்கிற மாதிரி இருக்கிற சொல்றீங்க.
ஓ வயிறு இருக்குது, இது ரெண்டும் கால், இந்த வயிறு இப்படி போய் இப்படி வந்து.
ஓகே. ஓ மண்ணா பார்க்க அப்படிதான் இருக்குண்ணே. ஓகே
அப்ப அவர் வைஃப் கற்பமா இருக்கக்குள்ள எடுத்த கார் தான் அந்த பொடி தான் இது.
ஓகே. ஒரு கற்பமான ஓகே.
அதுதான் இந்த காருக்கு பவர். அந்த காலத்துல இருந்து பவர் volkswagen காரண்டா இதுக்கு பவரா தான்
கற்பமான ஒரு பெண் எப்படி இருப்பான்ற ஷேப்பை வச்சுட்டு, அதாவது அவரோட மனைவியை வச்சுட்டு டிசைன் பண்ண காருன்னு சொல்லி சொல்றேன்.
வச்சுதான் இதை பண்ணதான் இது வந்து அந்த காலத்துல உள்ள மனிதர்கள் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் கேட்டுத்தான் நான் சொல்றேன், இல்லை எனக்கு தெரியாது.
சரி. ஓகே.
அந்த காலத்துல நாம பழைய நான் பிறக்க, அதாவது இந்த கார் நான் பிறக்கவே இல்லை.
அப்ப ஹிட்லர் காலத்திலேயே இந்த கார் வந்துட்டு. ஓ
வரக்குள்ள 57ஆம் ஆண்டு கார் இது. 1957ஆம் ஆண்டு வந்த கார். நானே பிறக்கல.
ஓகே.
இப்போ தற்சமயம் எனக்கு 64 வயது. சரியோ.
ஓ, நீங்க பிறக்கிறதுக்கு முதலே வந்த கார்.
இப்போ நான் வந்து இது வந்து 4வது ஓனர். நான் இதை இப்போ ஒரு 30 வருஷமா நான் வச்சிருக்கிறேன்.
30 வருஷமா நீங்க வச்சிருக்கீங்க இந்த கார்.
ஐயோ ரன்னிங் கண்டிஷனில் நான் வச்சிருக்கிறேன்.
ஓகே.
இது நான் தான் நம்ப சொன்னா நம்ப மாட்டேங்க. இதுக்கு பெயின் கூட நான் கையால் அடிக்கணும், நம்புவீங்களா நீங்கள்?
இதெல்லாம் நீங்க கையால் அடிச்சது அதுக்கு பெயிண்ட்.
கையால் அடிக்கணும். இது கையால் இந்த கார் அடிக்க. இந்த இன்ஜின் எல்லாம் இப்போ நான் இந்த காரில் செய்து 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 இப்போ நான் தான் மெக்கானிக். இதுக்கு
நீங்க என்ன மத்தவங்களுக்கு விஷயம் தெரியாது தானே, என்ன உங்களுக்கு தானே வச்சிருக்கிறவங்களுக்கு தான் தெரியுமா?
விஷயம் தெரியாது. நான் தான் இப்போ பார்த்து பார்த்து நான் ஃபோனையும் பார்த்து பார்த்து வடிவா அதில் போட்டுவிட்டா நமக்கு காட்டும்.
சரி. இது எங்க மேடு இது இந்த கார்? ஜெர்மன்ல இருந்து தான் இங்க வந்திருக்கு.
ஜெர்மனில் ஹிட்லர் வந்து ஜெர்மனில்.
அப்ப முதலாவது ஓனர் யார் இதுல?
இதில் ஃபாதர் ஒரு ஆள்.
ஃபாதர் ஒரு ஆள். அப்ப அவர் ஜெர்மன்ல இருந்து தான் இதை எடுத்திருக்காரு இந்த கார், அப்படியா?
ஓ ஃபாதர் இல்லை இன்னும் எடுத்து அந்த இதில் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு ஃபாதர் பிஷப் ஹவுஸ் அந்த இதில் நம்மளோட செல்மேக்கர்ஸுக்கு முன்னுக்கு இருக்கலாம்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
அவங்க அங்கே ஒரு ஃபாதர் ஒரு கார் தான் இது. அவர் ஒரு ஆள், ரெண்டாவது ஆள் வந்து இதில் ஒரு என்ஜினியர் ஒரு ஆள் குறுக்கம்படம் அவர் வாங்கியிருந்தவர்.
ஓகே.
இனி அவர்கிட்ட நான் போய் கேட்டெடுத்து சொன்னார், இது அவங்களோட வீட்டை நின்றுது இந்த கார், அவங்களோட வீட்டை நின்றுது.
ஆ ஆஹா
நானும் இன்னொரு ஃப்ரெண்டு தான் போனாங்க, அந்த ரெண்டு மகனெல்லாம் சேர்ந்து தான் போனோம்.
ஆஹா. அப்ப எவ்வளவு எடுத்து நீங்க கிட்டத்தட்ட?
அந்நேரம் 45,000 ரூபா.
இப்ப இந்த கார் ரவில எவ்வளவு?
இப்போ கிட்டத்தட்ட 20 லட்சம், ஒரு கோடி கோடி என்று சொல்கிறாங்க. ஒரு நாள் இப்படித்தான் ஒரு பழைய சாமான் விற்று போகிறவர் வாங்கி போகிறவர் வந்தார்.
ஆஹா ஆஹா
மணிக்கூட அதெல்லாம் வாங்க வரலாம். அவர் வந்தார். வந்தோடனே அடதாம்பி இங்கே வா, இப்படி ஒரு பழைய காரம் இன்னைக்கு எடுத்துட்டு காசை தாவன் அப்படின்னு சொன்னார். அப்போ சொன்னோடனே அவர் சிரிச்சார். என்னை பார்த்து, கொழும்பு இருந்து வந்திருக்காராம்.
ஆஹா
சிரிச்சு சொன்னார், ஐயா நீங்கள் விற்க போறீங்களான்னு கேட்டார். கொடுக்குறேன்டா அவ்வளோ உண்மையாக தான் சொல்கிறீங்களா ஐயா? ஐயா கொடுத்துறாங்க. ஒரு 6 வருஷத்துக்கு முதல் சொன்ன கதை இது.
ஆஹா.
ஐயா நீங்கள் கொடுத்துறாங்க, இது கோடி, இது யாரும் தரையும் மாட்டாங்க. இப்போ தற்சமயம் எனக்கு
இல்ல, அதாவது இப்ப பெருமதி இருக்கிற ஒரு சாமானுக்கு இப்ப நம்ம ஒரு பைக்கை வேண்டுறோம்டா ஜோய், அதை வந்து பைக்கை வேண்டிட்டு இப்ப கொஞ்ச நாள்ல வந்து விற்கலாம். இப்ப ஒரு 20 லட்சம், ஒரு இப்ப அப்படித்தான் போகுது பைக் இடவில்லை.
ஆமாம் ஆமாம்
ஒரு 5 லட்சத்துக்கு வேண்ட பைக்கை இப்போ ஒரு 8 லட்சத்துக்கு விற்கலாம். ஆனா உண்மையா சொல்ல போனா இதெல்லாம் பெருமதி இல்லை தான்.
ஓ ஓ
ரெண்டா பெருமதிக்குள்ள கொண்டு காசுற பெருமதிக்குள்ள கொண்டு வரையில ரெண்டா என்னன்னு சொல்றப்ப போ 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 இன்னுமே பாவிச்சு கொண்டு இருக்கு.
கொண்டு வரல அது. ஓ ம்
அப்ப கிட்டத்தட்ட நீங்க வேணுனதை விட எனக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க வேணுன 45,000 ரூபாண்டா இப்போ ஒரு 20 லட்சம் 30 லட்சத்துக்கு கூட போகும் இந்த கார்.
போவோம்.
ஆனா அதுல பெருமதி அது இல்ல, கொண்டு போய் மியூசியத்துல வைக்கிற அளவுக்கு இருக்கு இந்த கார்.
அது இல்லை, அதுதான் இது.
அதான்.
அதான் அது பகடியன்னு சொன்னால் இப்போ நம்மளோட கிராம அந்த நாளை கிராமன் பெட்டி இருக்கலாம், கிராமோன் பெட்டி.
ஓ, கிராம போன
ஓ அந்த பெட்டி வந்து ஒரு இதுக்கும் தேவையில்லை.
ம்.
இப்போ அதெல்லாம் அதை இது பண்ணுவாங்க. பழைய அதை அந்த மியூசியத்துக்கு அதில் வைக்கிறதுக்காக இப்போ 50,000 60,000 கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி தான் இந்த காரில் பெறுமதியும்.
இப்ப 30 வருஷத்துக்கு முதல் வேற மாடல் கார் எல்லாம் இருந்திருக்குமே, ஏன் இதை போய் பண்ணுனீங்க?
என்னன்னு சொன்னால், நான் எனக்கு அந்த நேரத்தில் நான் யாழ்ப்பாணத்தில் ஒரு கூட்டாளியோட போய் நான் 6 மாதம் அங்கே இருந்தேன்.
ஓகே.
அவர்கிட்ட 7 3 Volkswagen car ஒன்று இருந்தது.
7 3 இது அதுக்கு முதல் வந்தது.
ஸோ இது முதல், இது அதுக்கு முதல் வந்து அப்போ 7 3 Volkswagen car ஒன்று இருந்து அவர்கிட்ட.
1 3 இது 1 3 இந்த கார் நம்பர்.
அப்போ அவர் என்ன செய்வாருண்டா, என்னை பக்கத்தில் வச்சுட்டு அவர் ஒரு சேல்ஸ் ரெப்,
ஆஹா.
கெமிக்கல் கம்பெனி, அதில் ஒரு ரெப்பாக இருந்தவர் பத்மநாதன் சொல்லி.
ஓகே. ஆ.
சரியோ, அப்போ அவர்கிட்ட வருமா 6-6 மாதம் நான் அங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்தேன். இருக்கக்குள்ளே என்ன சொல்லுவார், ராஜா வாடா காரை எடு போ ரெண்டு பேரும் சொன்னால், இல்லை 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 அவர் தான் ஓடுவார், நான் பக்கத்தில் இருக்கிறேன்.
நீங்க ஓடுற, அவர் தான் ஓடுவார். ஓகே.
நான் பக்கத்தில் இருந்தால் இந்த கசர்னா பீச்சுக்கு போகிற வழியில் கொண்டு வச்சு ஒரு நாள் இவர் ஓடி போகிறதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கிறேன் பக்கத்துல இருந்து.
ஆ. ஆஹா.
அப்போ கசர்னா பீச் அந்த பீச்சுக்கு போகிற வழியில் ஒரு பெரிய பாலம் உண்டு, நம்மட கல்லாத்து பாலம் மாதிரி இப்படி பெரிய பாலம் உண்டு.
அப்படி பெரிய ஒரு பாலம். ஓகே.
அதில் நித்தாடி போட்டு சொன்னார், ராஜா கார் ஓட போகிறேன் கேட்டார். தாங்களை ஓடி பார்ப்பேன், ஓடு வேடான்னு தாங்களை ஓடி பார்ப்பேன் தந்துட்டாரு. தந்தோடனே எடுத்தேன் நான் இவர் பார்த்துருந்தேன். நான் இந்த பவர் இல்லை, பவர் செய்யலாம், பவரெல்லாம் செஞ்சு எடுக்கலாம், ஏசியெல்லாம் செய்து எடுக்கலாம்.
இது அந்த பவர் ஸ்டியரிங் எல்லாம் இல்லைண்ணே, செய்யலாம். ஓகே. ஓகே.
அப்போ சொன்னார், சரி ஓடு பார்ப்போம் ரெண்டோடனே அவர் மாறி எனக்கிட்ட அந்த ஓடுறது. அப்போ சரி கார் ஓடு ரெண்டு சொன்னால் சும்மா அந்த மாதிரி ஒரு இல்லை கிளச்சை விட்டா பாயும் அப்படின்றதும் இல்லை. அன்றைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் கார் ஓடுறேன்.
அந்த கார் தான் நீங்க முதல் முதல்ல ஓடின கார்.
அந்த 7 3 Volkswagen car. அப்போ டக்குன்னு பாயாம அப்படியே நல்லா ஓடுனேன். ஓடுனேன், சார் ராஜா நீ கார் முதல்ல ஓடி இருக்கான்னு அவர், நீ ஓடி இருக்க, நான் சத்தியமாக ஓடலை பார்த்தேன்.
ஆ.
இதுதான் கார் ஓடினேன்.
இது என்ன பிராண்ட் இது?
அண்டையிலிருந்து ஃபோக்ஸ் நிறைய இந்த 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 ஓ இதுதான் இதுதான் அது இதை எடுக்கு
அந்த Volkswagen பழைய லோகோண்ணே இது. ஜோ, இந்த இப்ப வர Volkswagen logo தெரியும் தானே, W மாதிரி வரும்.
இந்த
Volkswagen பழைய லோகோ இது. இங்க பாருங்க,
லோகோ இது. ஆனால் Volkswagen இதுதான் அந்த இது இது அந்த இந்த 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 இருக்கு பாருங்க.
1 3 என்று சொன்னா பாருங்க கிட்டத்தட்ட. இந்த லோகோவும் இருக்கு. இந்த காருக்கு அடிச்ச லோகோ இதுதானே.
இந்த லோகோ இருக்கு. அது இது ஏதோ ஃபோக்ஸ் ஃபோக்ஸ்ன்றது என்ன?
ஓகே. இந்த அதாவது Volkswagen logo இது.
ஃபோக்ஸ் என்னது?
Volkswagen நரி.
நரி. அந்த அடிச்சிக்காம பாருங்க ஃபோக்ஸ் வேகன், அதான் நரி அடிந்தா ஃபோக்ஸ் வேகன்.
ஓகே, அதான் நரி அதுல காட்டியிருக்காங்கண்ணே. Volkswagen car logo வந்து அது இந்த பிராண்டுக்குரிய கார். இந்த காருக்கு செப்பரேட்டா வந்து இந்த லோகோ வந்து அடிச்சிருக்காங்க.
ஆ ஃபோக்ஸ் வேகன்.
உதாரணமா சொல்ல போனா இப்போ டொயோட்டாவுல வந்து நிறைய கார் இருக்கு. ஆனா அந்த கிரவுன்ன்ற காருக்கு மட்டும் உனக்கு ஒரு கிரவுன் அடிச்சிருப்பாங்க இல்லையா? அது மாதிரி இந்த காருக்குரிய பிராண்ட் வந்து Volkswagen car. ஆனா இந்த பிராண்ட் வந்து இதுல அடிச்சிருக்காங்க ஒரு நரி ஒன்றை காட்டி Fox மாதிரி ஒரு என்ன சொல்ற ஒரு ஃபோர்ட்டுக்கு மேல நரி நிக்கிற மாதிரி தான் இருக்கு அதை பார்க்க.
அதால தான் இந்த காரை நான் வாங்கினேன்.
ஓகே,
வாங்கி எடுத்து இதில் நம்மளோட வைஃப் ஏறி இருந்து ஓடி இது பண்ணணும்னு இப்போ சொல்கிறது என்னன்னா இதை விற்கக்கூடாது.
வைக்க கூடாது.
இப்போ என்னன்னு சொன்னால் அது பகுதி என்னன்னு சொன்னால் எங்கே போகிற இப்போ நாங்கள் காரில் ஓடிக்கொண்டு போகக்குள்ள எல்லாரும் இப்படி கையை காட்டுவாங்க, போலீஸ்காரங்கெல்லாம் கையை போட்டு நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டி போலீஸ்காரங்களும் கையை போட்டு நிப்பாட்டி இதெல்லாம் பார்ப்பாங்க.
போலீஸ்காரங்களாம் நிப்பாட்டுவாங்க.
லைசன்ஸ் ஒன்றுனா நீங்கள் காரை பார்க்க தான் நிப்பாட்டுனாங்க.
கார ஏண்டா இதை ரோட்ல ஓடி கொண்டு போகக்குள்ள இது ஓடுற கண்டிஷன்ல இருக்குன்றதே பெரிய விஷயம்.
ஓ இவ்வளோ 1 3 1 நம்பர்.
1 3 கார் இல்ல என்ன கிட்டத்தட்ட 57 வருஷத்துக்கு முதலே கார் ரோட்ல இப்ப ஓடிக்கொண்டிருக்கின்றது எவ்வளவு பெரிய விஷயம்.
இது 131 நம்பர்.
ஓ
நம்பரும் கூட்டி பார்த்தால் ஒன்று.
நம்பரும் பார்த்தா ஜோய் 13 நம்பராம். இதுல நம்பர் கூட்டன் வந்து 1 வருமா?
ஒன்று ஒன் தான் கூட்டி பார்த்தாலே
அதான் அந்த பேரெல்லாம் வைக்கக்குள்ள நம்பர் பார்ப்பாங்கல்ல, அந்த டேட்டை வச்சு நம்பர் பார்ப்பாங்க.
அதெல்லாம் ஒன்று.
அந்த நம்பர் படி வந்து இந்த நம்பரும் ஒன்று, நம்பரும் வந்து 1 3.
என்ஜினை பார்க்க போறீங்களா? என்ஜின்
நான் காட்டுங்களேன் ஒரு என்ஜின் எங்க இருக்குன்னு. பின்னுக்கு என்ன என்ஜின் இருக்கு?
பின்னுக்கு என்ஜின்.
இப்ப வர காரு எல்லாம் நிறைய, இப்ப வர லம்போகினி எல்லாம் பார்த்தா, இப்ப வர வெளியே ஃபாரின் கார்ஸ் எல்லாம் பார்த்தா வந்து முன்னுக்கு வாரதை வந்து என்ன சொல்ற, அந்த பின்னுக்கு இருக்கிற ஸ்பேஸை வந்து ட்ரங்க் என்று சொல்லுவாங்க.
நான்
ஆனா என்ஜினை வந்து பின்னுக்கு வைக்கிறதால முன்னுக்கு ஃப்ரங்க் என்று சொல்லி வருது. அந்த மாடலா அப்பவே அடிச்சிருக்காங்க.
நான் போய் ஒரு நாள் பெட்ரோல் செட்டில் தம்பி பெட்ரோல் அடிக்கணும் தம்பி ரெண்டு சொன்னோடனே, ஐயா அங்கே துறங்க ஐயா இதுக்கு. அப்போ நான் சொன்னேன், தம்பி முன்னுக்குடா தம்பி பெட்ரோல் அடிக்கிறேன், நான் பாரம் இறங்கி வந்தோடனே, என்ன ஐயா இன்ஜினை காணல, காரு என்னய்யா
முன்னுக்கு ஒரு திறந்து காட்டுங்க. முன்னுக்கு அந்த இது வைக்கிறது தானே, சாமான் வைக்கிறது தானே.
என்னய்யா என்னய்யா காரு என்ஜினை காணல. நான் சொன்னேன், தம்பி காரு இது பின்னுக்குடா இன்ஜின்.
ஏண்டா அந்த காலத்திலேயே முன்னுக்கு பூட் ஸ்பேஸ் வச்சுட்டு பின்னுக்கு பழைய கார் பின்னுக்கு வந்து என்ஜினை வச்சிருக்காங்க அந்த காலத்திலேயே.
ஏன்டா இது பழைய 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 கார் தானே, இப்போதைய முடி எங்களுக்கு தெரியாது.
பா இது அந்த சாமான் வைக்கிறதுக்கும் பெருசா இடம் இல்லைண்ணே.
முன்னுக்கு டிக்கி டிக்கி இதான் டிக்கி, அது இதான் டிக்கி, இவ்வளோதான் வைக்கலாம்.
இதான் டிக்கி, இவ்வளவுதான் வைக்கலாம் சாமான். ஓகே, இதுல வந்து முன்னுக்கு தான் பெட்ரோல் அடிக்கிறது.
பெட்ரோல் பின்னுக்கு தான் பெட்ரோல் அடிக்கிறேன்.
ஓகே.
இதில் நான் இப்போ இதெல்லாம் படைச்சிருக்கேன். இது எந்த இதுகள் இந்த இருக்குல்லோ, இதெல்லாம் நான் வைப்பரெல்லாம் நான் படைச்சிருக்கேன்.
ஆஹா, வைப்பர்லாம் நீங்க செஞ்சு போட்டது.
இது ஆட்டோட இதை கொண்டு வந்து வெட்டி எல்லாம் செய்து நான் படைச்சிருக்கேன்.
ஓகே, அதையும் காட்டுங்க.
இதெல்லாம் படைச்சிருக்கேன்.
இந்த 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 என்ன சொல்றது, வைப்பர் எல்லாம் வந்து செஞ்சிருக்கு.
இதில் வைப்பரெல்லாம்
இந்த காருக்கு ஏத்த மாதிரி செஞ்சு தான் பூட்டி வச்சிருக்கிறோம்.
நான் செய்திருக்கேன்.
அப்பா
மற்ற அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்களேன், இங்கே வந்து பாருங்க. இது வந்து
உள்ளுக்குள்ள பாருங்களேன் எப்படி இருக்குன்னு அந்த வியூ.
இதில் ஒரு பகுதி என்னன்னு சொன்னால், இதில் இப்போ நான் தான் செய்திருக்கேன் எல்லாம்.
ஓகே, ஆமாம்,
இந்த ஆக்சிலேட்டர் இருக்குல்லோ, ஆக்சிலேட்டர் கூட அது இந்த ரோத மாதிரி இருக்கும். அதை தான் உருட்டி இதான தான் இது பண்ணுறேன். இது இப்போ நான் இப்படி நான் செய்திருக்கேன்.
ஓகே செஞ்சிருக்கீங்க. ஓகே
மற்றது பிரேக்குக்கு லைட், பிரேக் லைட் அடித்தோன்னு பின்னுக்கு லைட் பத்தணும் இல்லை.
ஓகே, ஆமாம் ஆமாம்
இது பார்த்தா பத்துது இல்லை. மோட்டார் சைக்கிள் கால் பிரேக் வேறு சுவிட்ச் இருக்குல்ல, அதை வாங்கி இந்த படைச்சிருக்கேன்.
ஆமாம். பிரேக் லைட்டை வந்து பொட்டச்சி செஞ்சிருக்கீங்க.
இந்த படைச்சிருக்கேன், இந்த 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 படைச்சிருக்கேன்.
உள்ளுக்குள்ள ஏறிடுங்களேன், உள்ளுக்குள்ள இருங்களேன். உள்ளுக்குள்ள பாருங்க, இந்த கிளாசிக் லுக்கை வந்து பாருங்களேன்.
இந்த மாதிரி இங்கே பாருங்க.
இது ஸ்பீக்கரா?
இது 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 பாக்ஸ், இது ரேடியோ,
அது ரேடியோ சரி, மேல இருக்கிறது ஸ்பீக்கர் வரதா?
இதில் பாக்ஸ் ஸ்பீக்கர் வேறு.
வெளியில அப்பவே ஸ்பீக்கர் எல்லாம் வச்சு அடிச்சிருக்காங்க.
சரி, இந்த படைச்சி இங்கே பாருங்க. இந்த நம்மளோட பிரேக், ஓ பிரேக் லைட் பத்தும் விளங்கா.
அடிச்சா பிரேக் லைட் 10 மணி இப்ப.
இந்த மோட்டார் சைக்கிள் சுவிட்ச் ஒன்று வாங்கி கால் பிரேக் இந்த சுவிட்சை வாங்கி படைச்சிருக்கேன்.
ஆமாம்.
மற்றது இன்னொன்று என்னென்னு சொன்னால் இந்த இருக்குது, அது கலட்டி கிடக்கு.
ஆஹா,
ஸ்டார்டர் மோட்டர் படைச்சிருக்கேன். ஸ்டார்டர் ஸ்டார்டர் மோட்டரில் petrol pump வாங்கி அது என்னென்னு சொன்னால், இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நம்ம இந்த சுவிட்ச் பிடிக்கிறோமில்ல, இப்படி போட்டோன்னே இந்த பாருங்க, சுவிட்சை போட்டோன்னே கிட்டு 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 கிட்டாண்டு அங்கே முன்னுக்கு பூட்டிருக்கேன்.
ஸ்டார்ட் Shelf. Petrol pump. Okay. ஆமாம்.
இந்த
ஓகே ஓகே. ஓ, பம்ப் பண்ற சவுண்ட் கேக்குது. ஆமாம்.
பம்ப் அந்த petrol pump, Electric pump, அது வாங்கி ஃபிட் பண்ணியிருக்கேன்.
okay. முதல் என்ன இருந்தது? பெட்ரோல் எப்படி அப்ப பம்ப் ஆகுறது முதல்?
முதல் காட்டுறேன் வாங்க. முதல் இந்த மாடல்லாம் இருந்தது. இந்த அருகே இது படைச்சேன். இதுதான் இதில் ஒரிஜினல் பம்ப். சரியோ, இதுதான் இந்த petrol pump.
முதல் இப்படி தான் இருந்தது என்ன? okay
இதுதான் இதில் இருந்து இப்படி வந்து கார்பரேட்டருக்கு வரும்.
ஓகே.
இதை கட் பண்ணி போட்டு நான் இது போட்டு அந்த அடிச்சோடனே ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இது அவ்வளோதான் இன்ஜின்,
இதான் இதுல என்ஜின் என்ன? ஃபுல்லா இவ்வளவுதான் என்ஜின் இந்த கார். ஓகே.
இவ்வளோதான் இன்ஜின், டால்கோ கார்பரேட்டர்.
எப்படி அதுல பவர் இருக்கு?
அம்மா சொல்லி வேலை சரியா உங்களுக்கு இது அம்மா அந்த மாதிரி பவரண்டா டிஜாஜமா.
உண்மையாவா? பாப்போம். இதுல வந்து இப்ப அவர் சொல்றதுபடி சின்ன ஒரு பேட்டரி இஷ்யூவால இப்போதைக்கு வந்து ஓடல. அதாவது இப்போ 2-3 நாளா வந்து ஓடல.
இதுக்கு இந்த
பேட்டரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு நமக்கு ஓடி காட்டுறேன்னு சொல்லி சொல்றேன். நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரைட் ஒன்று போவோம்.
நான் காட்டுறேன்.
என்ன கரெக்டாக கூட்டிட்டு போவீங்களாங்களே?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சும்மா ஒரு ரவுண்ட் அடிப்போம். என்ன கட்டாயம் வந்து ஓடி பார்ப்போம். வேண்டா, இதெல்லாம் clasic car என்ன. அப்ப இதை இப்ப எனக்கு எவ்வளவு தருவீங்க உதாரணம்?
இது நான் இப்போ கொடுக்க மாட்டேன், ஓடி வந்தாலும் கொடுக்க மாட்டேன்.
சரி, எனக்கா சொல்லுங்களேன் எவ்வளவு தருவீங்க?
வேணுங்கன்னா உங்களுக்காக சும்மா அந்த பேருக்காக தான் சொல்றேன்னா 20 நான் இப்போதைய இதுக்கு கொடுத்துருவேன்.
கொடுக்கலாம். ஆனா கொடுக்க ஏன் இப்ப கொடுக்குறேன்னு சொன்னீங்க?
கொடுக்க வேணாம். எனக்கு ஒரு ஆசை உண்டு என்னன்னா, இப்போ இல்லை யாழ்ப்பாணத்தில் சொல்கிறாங்க காரெல்லாம் ஜப்பான் கார், அது இந்த காரெல்லாம் இருக்குதானே, இது நாம ஓடி ஓடி அழுத்துட்டு தானே, இன்னொரு கார் ஒன்று வாங்கி ஓடி பார்ப்போமே, என்ன ஓடி பார்ப்போம் எனக்கு ஐடியா போடணும்னு வைப்புறா அதில்.
கொடுத்தா வீட்டு அடி விழுவும். ம் உண்மையாதான். இப்ப வந்திருக்கிற ஜப்பான் காரை வேண்டி ஓடி பார்ப்போம். ஆனா அதை விட இது நல்லா.
இல்லை இல்லை, அது அவ சொல்கிற என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் வாங்க போகிற காரில் என்னென்ன பிள்ளை இருக்கோ உங்களுக்கு தெரியாது, உங்களோட காரில் இருக்கிற பிள்ளை எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
இது நாம சின்ன பிள்ளை என்றால் நீங்களே செய்கிற, நீங்கள் இந்த காரை முழுதும் நான் தான்
இது டபுள் டோர் தானே அடுத்தது?
இது இது இல்லை வண்டோர்
அதான் அங்காலையும் இங்காலையும் மட்டும் தானே?
வண்டோர் இப்படி
ஓ, ரெண்டு பேர் மட்டும், ரெண்டு டோர் மட்டும் தான் இருக்குது. அங்காலையும் இங்காலையும் டோர். பின்னுக்கு ஏறாக்களுக்கு வந்து டோர் இல்லை.
பின்ன இப்படி இந்த இதை இப்படி செய்துட்டு தான் போகிறோம்.
பின்னுக்கு ஏறாக்களுக்கு வந்து சீட்டை முன்னுக்கு எடுத்துட்டு தான் ஏறணும். பின்னுக்கு ஏறாக்கள் ஏறுன்னு சொன்னா இந்த சீட்டை முன்னுக்கு எடுத்துட்டு ஏறிட்டு பின்னுக்கு இது பண்ணிட்டு சீட்டை பின்னுக்கு எடுத்து விட்டா அதுக்கப்புறம் முன்னுக்கு ஏறாள் ஏறணும்.
இப்படி இப்படி இருந்து இப்படி
அப்படிதான் ஏறலாம்.
அப்படி தான் வரலாம்.
அதாவது அந்த இப்ப வர கார்கள் மாதிரி 2 டோர் கார் வருது தானே, அங்காலையும் இங்காலையும் மட்டும்தான் டோர் இருக்கும், பின்னுக்கு ஏறுறதுக்கு டோர் இருக்காது. அதெல்லாம் இப்ப வர காரெல்லாம் அல்ட்ரா லக்ஸரி கார். அப்படி வாரதெல்லாம் அத்தனை லட்சம் ரூபா கொடுத்து ரெண்டு பேர் ஓடுறதுக்கு கார் வேண மாட்டாங்க.
இது இது அப்படியான
அப்பவே அப்படி ஒரு லக்ஸரி கார்ல வந்த மாடல் தான் இது.
பாலைவனத்தில் ஓடுறாண்டா மணல் எல்லாம் ஓடும்.
மணல் எல்லாம் ஓடும்.
ஓ ஐயோ, ஒரு நாள் இப்படி தான்
அதுக்காக தான் நீங்க சொன்னீங்க பாலைவனத்துல ஓடுறதுக்காக தான் அடிச்சுன்னு சொன்னீங்க.
கோயிலுக்கு கொண்டு நம்மளோட கழுதாவளை பிள்ளையாவிலுக்கு போயிட்டு போனோடனே காரை கொண்டு இப்படி பஜனைக்கு போகிறோன்னா தானே, அங்கே போன இடத்துல காரை கொண்டு இப்படி மணல் பக்கம் இப்படி அடைச்சிட்டேன். அடிக்கிறோடனே பிறகு வந்து எடுக்கிறதுக்கு வந்தால் சைக்கிள் கார்கள் அது எல்லாம் கிடக்கு, பின்னுக்கு எடுத்துக்கலாம். அப்போ என்னோட ஓகன் வாசிக்கிற அவர் சொன்னார், நானும் வரமாஜா இந்த காரில்.
நானும் வேற ஆசையாக இருக்கவா என்று சொல்லி ரெண்டு பேரும் வந்து இப்படி ஒரு கேட்டார். இன்னைக்கு வாகனம் எல்லாம் விரிக்க கூட நீ எப்படி போக போகிற வேலைன்னு எடுக்க போகிறா பகவான். நாங்கள் நீ பேசாமல் எரிய பக்கத்தில் பாரு எப்படி போகுமெண்டு மணலால் விட்டு போனேன். அவருக்கு ஆச்சரியம் போச்சு.
போகுதானே.
மண்ணில் ஓடும், ஒரு அளவான மண்ணில் எல்லாம் ஓடும்
அதான் அந்த ஹிட்லர் கேட்டு பாலைவனத்துக்குள்ள ஓடுறதுக்காக தான் இந்த கார் டிசைன் பண்ணதான்.
ஓடுறது தான் இது.
அதுக்காக தான். அதாவது ரேடியேட்டர் இல்லாமன்றது ஏன்னு சொன்னா ரேடியேட்டருக்குள்ள தண்ணியை வந்து ஊத்திட்டு தான் வந்து ஓடுவாங்க.
ஆனால் பின்னுக்கு இது தண்ணி இல்லை, இது ஏர்கூல் ஸ்டார்ட் அடிச்சு
பாலைவனத்துல நிறைய தூரம் போய் கொண்டிருக்கிறார்களுக்கு தண்ணி எடுக்கிறதுக்குரிய வசதி இருக்காது. ஸோ அதால அப்பவே வந்து ஏர் கூல்டு என்ஜினா வந்து இந்த என்ஜினை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க.
சரியா
அடுத்தது முக்கியமான விஷயம் வந்து எல்லாருமே கேட்குற விஷயம், இப்போ காரோ பைக்கோ எடுத்திருக்கோம்னு சொன்னா எல்லாருமே கேட்குற விஷயம் லிட்டருக்கு எவ்வளவு வேலை செய்யுது. ஏன்னா இப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் விலை கூட, கார் வேண்ட போனா விலை கூட, கிட்டத்தட்ட இப்போ வந்திருக்கிற கார் எல்லாம் 70 லட்சம் 80 லட்சத்துக்கு தான் போட்டிருக்காங்க. நார்மல் நான் சொல்றது ஆக நார்மலா இருந்த கார்களே அந்த அளவு விலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பாக்குறது பெட்ரோல் எவ்வளவு வேலை செய்யுன்ற அதே கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்கேன். இந்த கார் பெட்ரோல் எவ்வளவு வேலை செய்யுது?
லிட்டருக்கு கிட்டத்தட்ட ஒரு 20க்குள்ளே வேலை செய்யும்.
லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ஓ 20 அப்படி வேலை செய்யும்.
லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் வேலை செய்யறன்றது பெரிய விஷயம். ஏன்னா கார்களை பொறுத்த வரைக்கும் 15 கிலோமீட்டர்
ஏண்டா 1323 1323 கார் என்றால் அப்படி வேலை செய்யும் பெட்ரோல்.
வேலை செய்யும்.
ஆனால் நான் ஸ்டார்ட் அடிச்சு விட்டா கார்பரேட்டர் இருக்குல்லோ, அதால சும்மா சொட்டு தொட்டா தண்ணி வரும். இந்த கார்பரேட்டர் அடியா இதுக்கு என்ஜின் சரியான சூடுன்னு
இன்ஜின் ஹீட் ஆகுறல்ல ஏர் கூல்டுன்றதால.
என்ஜின் ஹீட் ஆகாது. என்ன ஏர்கூல் நம்மளோட இது மாதிரி தண்ணி மோட்டர் இருக்குல்ல, அது மாதிரி காற்று அடிக்குதுல்ல இதுக்கு என்ஜினுக்கு காற்று அடிக்குது, ஃபேன் வேலை செய்யுது.
ம் ஆ ஓகே. ஃபேன் வேலை செஞ்சு கொண்டிருக்கு.
அது மாதிரி ஃபேன் தான் இந்த அடிக்கிறது.
ஆ ஓகே. அந்த ரவுண்டாக இருக்கிறது ஃபேன் என்ன?
பார்த்தீங்களா நீங்கள்? அந்த ஃபேன் உள்ளுக்கு ஃபேன் இருக்குது, அது ரிவர்ஸில் அடிக்கும்.
ஓகே. ஆ ரெண்டா உள்ள இருக்கிற காற்றை வெளியே அனுப்ப மாட்டீங்க.
சுற்றுற உள்ளுக்கு அந்த மோட்டர் என்ஜினுக்கு அடிக்கும்.
என்ஜினுக்கு அடிக்கும். ஆ என்ஜினுக்கு அடிக்கும்.
இங்கே காற்றை உறிஞ்சி என்ஜினுக்கு தள்ளும்.
எங்க இருந்து காற்றை உறிஞ்சுதுன்னு சொல்றீங்க?
அது இந்த இந்த இருக்கு இந்த இல்லை இல்லை இந்த இருக்கு இதுக்குள்ளே இருந்து உறிஞ்சும் இந்த
முன்னுக்கு இருந்தா காற்றை உறிஞ்சும். அப்ப 1957ஆம் ஆண்டுல இப்படி ஒரு கார் Volkswagen.
அதுதான் பக்சகன்.
இதான் மைனர் சொல்றோம் இல்லையா?
ஆனால் அது இன்னொரு பகுதி என்ன தெரியுமா?
இந்த கார் மைனர் கார்ன்றவங்க.
இதுக்கு இன்னொரு பகுதி இருக்கு. 75ஆம் ஆண்டுக்கு முதல் வார காருக்கெல்லாம் பெட்ரோல் பார்க்குறது புகை புகை
ஆஹா என்ன புகை செக் பண்றது. எத்தனை ஆண்டுக்கு?
75ஆம் ஆண்டுக்கு முதல் வந்த காருக்கெல்லாம் பெட்ரோல் புகை பார்க்கறல.
1975க்கு முதல்.
75
1975க்கு முதல் வந்த கார் ஒன்றுக்குமே புகை செக் பண்ற இல்லையா? ஏன் அது?
பண்ணுறதில்ல. அது என்னமோ தெரியா, கவர்மெண்ட் எனக்கு போனோடனே தருவாங்க. அது அது தேவையில்லைன்னு வந்தவங்க. நான் இப்பயும் போன வருஷம் அப்படி தான் எடுத்தேன்.
என்ன அந்த பிரச்சனை, எமிஷன் பிரச்சனை வராது அப்படியோ?
என்னமோ தெரியல, நீ பின்னுக்கு இப்படி அந்த பிரச்சனை என்னமோ தெரியல. நான் 75ஆம் ஆண்டுக்கு முதல் இல்லையாமன்னு சொல்லி நாங்கள் முதல்ல நான்
நானும் இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன். 1975ஆம் ஆண்டுக்கு முதல் வந்த கார் ஒன்றுக்குமே எமிஷன் டெஸ்ட் எடுக்கிற இல்லையா?
முதல்
அதாவது புகை செக் பண்றதே இல்லையா? என்ன விஷயம் என்று சொன்னா அந்த எமிஷன் டெஸ்ட் இல்லைன்ற விஷயம் நான் யோசிக்கிறேன் எப்படி என்று சொன்னா, இப்ப ஏன் நம்ம எமிஷன் டெஸ்ட் பண்றோம், அதாவது புகை செக் பண்றோமே, அது காற்று மாசை ஏற்படுத்துது, அதுல இருந்து வர கார்பன், அந்த கார்பன் இதால ஒருவேளை இந்த கார்ல இருந்து கார்பன் ரிலீஸ் ஆகாம இருக்கலாம், அந்த காற்று மாசுக்குரிய செயற்பாடு அந்த கார் செய்யாம இருக்கலாம், அதால கூட செக் பண்ணாம இருக்கலாம் தானே.
புகை செக் பண்ணுறது ஒன்றுதான் இருக்கலாம் சொல்லலாம். ம் ம் சரி, அது இப்படி இருக்கலாம்.
ம்
அதால் அவங்க புகை செக் பண்ணுறது இப்பயும் என்கிட்ட இதெல்லாம் இருக்குது.
செக் பண்றது
புகை பார்க்குறது ஒன்று இல்லை, தேவையில்லைன்னு தான்.
இல்ல.
இல்லாட்டி தரமாட்டாங்களே.
எத்தனை ஆண்டு?
இல்லாட்டி டிஎஸ் ஆஃபீஸில் தரமாட்டாங்க.
73க்கு முதல் என்ன? 75க்கு முதல், 75ஆம் ஆண்டுக்கு முதல் இந்த கார் ஒன்றுக்குமே புகை செக் பண்றது இல்லை.
75 முதல் வந்த கார்களுக்கு இல்லை, போய் செக் பண்ணுறது இல்லை தான் அந்த நான் அறிஞன், அவங்களும் எடுக்கிறதில்ல.
ரைட், இதோட வீடியோ முடிப்போம் என்ன?
ஓகே, ஹாய்.
ஓகே, இதோட வந்து வீடியோவை முடிச்சு கொள்றேன். இந்த கார் விருப்பமானாக்கள், ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த Volkswagen car வந்து கனவு. நிறைய பெரிய பெரிய கார் எல்லாம் வச்சிருப்பாங்க. ஆனா இந்த கார் எடுத்து ஓடணும்ன்ற ஆசை இருக்கும். ஏன்னா அதை பார்க்க ஒரு வடிவு, அடுத்து அந்த கிளாசிக் லுக்ல இருக்கும், எல்லாமே வந்து கிளாசிக்கா இருக்கும். அந்த கிளாசிக்கை விரும்புறாக்களும் இருப்பாங்க.
இதெல்லாம் அந்த தகடு எல்லாம் டெம்பர். இப்போதைய காரண்டா போய் அடித்தோடனே முழுதும் முழுஞ்சு போதும் ஆயிருக்கும்.
இது ஆக்சிடென்ட் பட்டிருக்கா?
இது ஆக்சிடென்ட் பண்ண சரி இல்லை இல்லை.
ஆக்சிடென்ட் பட்டதே இல்லை, ஆக்சிடென்ட் பட்டதும் இல்லையா? வந்தாங்க. இந்த காரை வந்து பிடிச்சாக்கள் வந்து கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா தான் தெரியும். அதே மாதிரி இந்த கார் வேற யாரும் வச்சிருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே, இதோட வந்து வீடியோவை முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த காரை பிடிச்சிருந்தா இல்லாட்டி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. இதே கார் வேற யாரும் வச்சிருக்காங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா அவங்கள டேக் பண்ணி விடுங்க இந்த வீடியோவில். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்றேன். Yuthe Vlogs subscribe பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது வரைக்கும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கும் வரைக்கும் பாய் பாய்.